இலங்கை அரசியலில் மிகவும் மூத்த அரசியல்வாதியும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் திருகோணமலை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினருமான மறைந்த இரா சம்பந்தன் ஐயா அவர்களுடைய பூத உடல் இன்று காலை 8 மணி முதல் கொழும்பு பொரள்ளையில் அமைந்திருக்கின்ற இந்த தனியார் மலர் சாலையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இன்று காலை முதலே முக்கிய அரசியல் பிரமுகர்கள் வருகை தந்து இந்த இடத்திலே அன்னாருக்கு இறுதி அஞ்சலிகளை செலுத்தினார்கள். மிக முக்கியமாக இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட பாராளுமன்றத்தின் ஏராளமான பாராளுமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் வருகை தந்து இறுதி அஞ்சலிகளை செலுத்தினார்கள். வடக்கு, கிழக்கு, தெற்கு என்று இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவம் செய்கின்ற, மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அனைத்து அரசியல் தலைவர்களும் இன்றைய தினம் இந்த தனியார் மலர் சாலைக்கு வருகை தந்து அன்னாருக்கு இறுதி அஞ்சலிகளை செலுத்தினார்கள். நாளைய தினம், நாளை பிற்பகல் அன்னாருடைய பூத உடல் இலங்கை பாராளுமன்றம் கொண்டு செல்லப்படவிருக்கின்றது. அங்கு கொண்டு சென்று இலங்கை பாராளுமன்றத்தின் அனைத்து உறுப்பினர்கள், சபாநாயகர் உட்பட அனைவரும் இறுதி அஞ்சலிகளை செலுத்திய பின்னர் அன்னாருடைய சொந்த இடமான திருகோணமலை மாவட்டத்துக்கு அன்னாருடைய பூத உடல் கொண்டு செல்லப்படவிருக்கின்றது. அங்கு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இறுதி கிரியைகளை செய்வதற்கு குடும்பத்தினர் திட்டமிட்டுள்ளார்கள். ஆகவே தொடர்ந்து அன்னாருடைய இறுதி கிரியைகள் வரை முழுமையான விவரங்களை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்தும் lankasri எங்களுடைய உத்தியோகபூர்வ செய்தித்தளங்கள், யூடியூப் பக்கங்கள், சமூக ஊடகங்கள் வாயிலாக முழுமையான தகவல்களை நாங்கள் இந்த இடத்திலிருந்து தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் லங்காஸ்ரீயுடன் இணைந்து முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன், கொழும்பு பொருளை தனியார் மலர் சாலையிலிருந்து.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவர், இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர், எங்களது பாராளுமன்ற சகா சம்பந்தன் அவர்கள் மறைவு தொடர்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் என்ற முறையிலும் நானும் எங்களது பிரதி தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்கள் அங்கத்தவர்களும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் அவரது கட்சியினருக்கும் தெரிவித்துக் கொள்ள விளைகிறோம். சம்பந்தன் அவர்கள் நீண்ட வரலாறு கொண்ட ஒரு தலைவர். இது அவரது உடல் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கும் கூடமாக இருந்தாலும் கூட அவரது அரசியல் சரித்திரம் காரணமாக அரசியல் ரீதியாக ரெண்டு கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நான் அறிந்த வரையிலே சம்பந்தன் அவர்கள் சந்தோஷமாக மன நிம்மதியுடன் மறைந்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. நான் சொல்வது பிழையாக இருக்குமானால் மகிழ்ச்சி அடைவேன். நான் அப்படி அல்ல. ஏனென்றால் நான் அவரது கட்சியாக இல்லாவிட்டாலும் கூட அவர் அருகிலிருந்து நான் நீண்ட காலமாக அவர் அவதானித்திருக்கின்றேன். ரெண்டு சம்பவங்கள் இருக்கின்றன. ஒன்று, பத்தாண்டுகளுக்கு முன்னாலே யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற ஐக்கிய தேசிய முன்னணி மேதின விழாவிலே மேடை ஏறி சிங்கக்கொடியை எடுத்து காட்டி நான் முதலில் ஒரு இலங்கையன் என்ற ஒரு நல்ல செய்தியை தென்னிலங்கை சிங்கள சகோதரர்களுக்கு அவர் தெரிவித்தார். அவர் தற்செயலாக செய்யவில்லை, தெரிந்தே செய்தார். அத்தகைய ஒரு எண்ணப்பாடு கொண்ட தலைவர் அவர். ஆனால் அத்தகைய ஒரு நல்ல செய்திக்கு சரியான நல்ல செய்தி தென்னிலங்கையில் அவர் கிடைக்கவே இல்லை. அதுக்கு பிறகு நல்லாட்சி காலகட்டத்திலே, இன்றைய ஜனாதிபதி பிரதமர் இருந்த காலகட்டத்திலே அவர் தலைமையில் நடைபெற்ற வழிகாட்டு குழுவிலே இருந்து புதிய ஒரு அரசியலமைப்பை எழுதும் செயல்பாட்டில் அவர் ஈடுபட்டார். அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்திக் கொள்ளும் வேளையிலே நான் தமிழ் கூட்டணி பிரதிநிதிப்படுத்தி அங்கே இருந்தேன். அங்கேயும் பார்த்தேன். கடுமையாக முயற்சி செய்தார். அது முயற்சி தோல்வியில் முடிந்தது. அதுதான் அவர் செய்த கடைசியாக செய்த முக்கியமான ஒரு முயற்சி என்று நினைக்கின்றேன். பிரிபடாத இலங்கைக்குள்ளே சமத்துவம் என்ற அடிப்படையிலே, பன்மைத்துவம் என்ற அடிப்படையிலே சிங்கள மக்களோடு சேர்ந்து வாழ அவர் ஆ கொண்டிருந்தார். அந்த பாவை தென்னிலங்கை பெரும்பான்மை கட்சிகள் தலைவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை என்பதுதான் எனது கவலை. அது உண்மை. இது எல்லோரும் வந்து இன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தலாம், அவரை பல ஆண்டுகளாக அறிகின்றோம் என்று பேசலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மை இதுதான். ஆகவே அவர் விரும்பியிருந்த அந்த பிரிபடா இலங்கைக்குள்ளே தேசிய பிரச்சனைக்கான தீர்வை தேடித் தருவது கடப்பாடு எங்களை விட நாட்டு ஜனாதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் மற்றும் சிங்கள பெரும் தலைவர்களுக்கு இருப்பதாக நினைக்கின்றேன். செய்ய வேண்டும் வலியுறுத்துகிறேன். அதுதான் தலைவர் சம்பந்தன் அவர்களுக்கு செய்யக்கூடிய அஞ்சலி. அது தமிழ் கூட்டணி எப்பொழுதுமே வரலாறு முழுக்க இருந்தது போல துணை இருக்கும். நன்றி.
இன்னைக்கு வந்து டிஎன்ஏவோட கட்சியோட தலைவர் அமரர் ரா. சம்பந்தன் ஐயாவோட இது அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன். அவர் வந்து தமிழரசு கட்சி டிஎன்ஏ அதோட பிரதிநிதியும் தலைவர்கள் மட்டும் இல்லை, அவர் வந்து இலங்கையில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு தலைவராக தான் இருந்தார். அவரோட இழப்புங்கிறது தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அந்த இழப்பு வந்து ஈடே செய்ய முடியாது. அவர் போல ஒரு வலிமை மிக்க தலைவர்கள் வந்து எதிர்காலங்களில் அவரோட வழிகளில் கண்டிப்பாக உருவாக்க வேண்டும். அவரும் எங்களோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா அவர்களும் நெருங்கிய நட்பு பாராட்டினார்கள். இன்னைக்கு வந்து நேற்று முன்தினம் அவர் இறந்த தகவல் கேட்டு மிகுந்த மனவேதனை அடைந்தேன். உடனடியாக ட்ரிங்கோமலையிலிருந்து கிளம்பி கொழும்புக்கு வந்து நேற்று காலம்புரை வந்து ஹாஸ்பிட்டல்லையும் ரேமன்ஸ் பார்லர்லையும் தேவையான வேலை திட்டங்களுக்கு என்னென்ன முன்னெடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், பிரைம் மினிஸ்டர் தினேஷ் குணவர்தன் அவர்கள் இருவரும் என்னை தொடர்பு கொண்டு அரசாங்க தரப்பிலிருந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுக்குமாறு எனக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் கிழக்கு மாகாண ஆளுநருங்கிற முறையில் ஐயா அவர்கள் கிழக்கு மாகாணத்தில் ட்ரிங்கோமல்லி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில் எனக்கு ஒரு மிக முக்கியமான கடமை இருக்குது. ஐயாவோட இறுதி கிரியங்கள் வந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னின்று அவர்களுக்கு அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதலாகவும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்க பத்திரத்துல முன்னெடுத்து கொடுக்கறதுக்கு அதன் பேரில் வந்து நேற்று வந்தோம், இப்போ இன்னைக்கு வந்திருக்கோம். தொடர்ந்து ஐயாவோட இறுதி காரியம் வரைக்கும் அவர் கூட இருந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுக்குமாறு ஆளுநர் காரியாலய உத்தியோகஸ்தர்களுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டிருக்குது.
திரு சம்பந்தன் அவர்கள் மூத்த அரசியல்வாதி, பல வருட காலமாக தமிழ் மக்களினுடைய தலைவர் என்ற முறையிலே அவரை மக்கள் பலதையும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவருடைய காலத்திலே அவர் இந்த ஜென்டில்மன் பாலிடிக்ஸ் என்று கூறுவார்கள், அதாவது கனவான்களின் அரசியல். அவருடைய கனவான்களின் அரசியல் பல தடவைகளில் எங்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருந்தது. உதாரணத்துக்கு கிழக்கு மாகாணத்திலே ஒரு தமிழர் முதலமைச்சராகவும் அதன் பின்னர் முஸ்லீம் அல்லது முஸ்லீம் முதலில் அதுக்கு பிறகு ஒரு தமிழர் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை ஒரு இணக்கப்பாட்டு எழுத்தில் தர வேண்டும் என்று அந்த காலத்திலே பேசிக்கொண்டார்கள். ஆனால் அவர் ஒரு கனவானினுடைய அடிப்படையிலே நாங்கள் பேசிக்கொண்டால் அந்த பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு உயர்ந்த விதத்திலே லட்சியத்தோடு அவர் அதை செய்யவில்லை. ஆனால் கடைசியாக அதிலே முதலமைச்சராக வந்தவர் 5 வருட காலமும் அவரை தான் தொடர்ந்திருந்தார். ஆகவே சில நேரத்திலே கனவான் அரசியல் எங்களுக்கு நன்மையை தராது. ஆனால் அவருடன் ஒரு சகாப்தம் முடிந்தது. அரசியலிலே தமிழ் மக்களினுடைய வடகிழக்கு தமிழ் மாகாண தமிழ் மக்களுடைய அரசியலிலே ஒரு சகாப்தம் முடிந்துள்ளது. இனி வரும் தலைவர்கள் முன்னர் அவர் சென்ற பாதையிலே போகப் போகின்றார்கள் என்று எங்களால் கூற முடியாது. அதிலே கூடிய ஒரு உணர்ச்சி மிகுந்த ஒரு வேகம் அவர்களிடம் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ஆனால் இதுவரை காலமும் எல்லோரையும் ஒருமித்து வைத்து ஒரு தலைவராக இருந்த திரு சம்பந்தன் அவர்கள் எங்களை விட்டு சென்றது எங்களுக்கு மனவருத்தமாக இருக்கின்றது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
தமிழ் தேசிய இனத்தின் தானே தளபதியை இழந்து நிற்கிறோம். அவர் முழு தமிழ் பேசும் சமூகங்களினதும் ஒரு தானே தளபதி என்று சொன்னாலும் கூட அது மிகையாகாது. இலங்கையிலே வாழுகிற தமிழ் பேசும் சமூகங்கள் அனைத்தும், அது மலையக தமிழராக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் ஒரு சேர பேசிய ஒரு தலைவராக நாங்கள் அண்ணன் சம்பந்தனை காண்கிறோம். தந்தை செல்வாவுடைய வழியிலே இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு தூண்களில் ஒன்றாக அவர் வாழ்ந்தது மட்டுமல்ல, அவருடைய இறுதி நாட்களில் சக்கர நாற்காலியில் தான் பாராளுமன்றம் வர வேண்டும் என்றிருந்தாலும் அவருடைய குரலிலே ஒலித்த கம்பீரத்தில் சற்று தளர்வு ஏற்பட்டாலும் மிகச் சிறந்த ஞாபக சக்தியுடன் நினைவாற்றலுடன் தமிழ் பேசும் மக்களின் பிரச்சினைகளை மிக அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய அந்திம நேரம் வரை பேசக்கூடிய ஒருவராக அவர் இருந்திருக்கிறார். இலங்கை பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற ஆசனத்தை அலங்கரித்த இரண்டாவது தமிழர் என்ற பெருமைக்குரியவர் மாத்திரமல்ல, இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதற்கு அதற்கு முன்பாகவே இந்திய அரசாங்கத்தோடு இலங்கை தமிழர் தரப்பின் சார்பிலே அண்ணன் அமிர்தலிங்கம், அண்ணன் சிவசிதம்பரத்தோடு சேர்ந்து பல சுற்று பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவிலும் இலங்கையிலும் ஈடுபட்டு அந்த இதுவரை இந்திய அரசு இலங்கை அரசியலமைப்பில் தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற அதிகார பகிர்வு ஏற்பாடுகளின் பிதாமகன் என்று சொன்னாலும் பிழையாகாது என்று நாங்கள் நினைக்கிறோம். எனவே இப்பெரிய சாதனைகளை நிகழ்த்திய அண்ணன் சம்பந்தன் அவருடைய இறுதி வெறுப்பாக இருந்ததும் தமிழ் பேசும் மக்களுக்கான நல்லதொரு இறுதி தீர்வு அமைய வேண்டும், அதனூடாக இந்த தேசம் வளம் பெற வேண்டும், தேசத்திலே தேசிய இணக்கப்பாடு வளர வேண்டும் என்கிற அவருடைய அந்த வேணவா நிறைவேற நாங்கள் எல்லோரும் பிரார்த்திக்கின்றவராக இருப்பதே அவருக்கு செலுத்துகின்ற மாபெரிய அஞ்சலி என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.